சார், நாங்க உங்க இன்டர்நெட் கம்பெனில இருந்து பேசுறோம். உங்க நெட் ஸ்பீடு கம்மியா இருக்குங்களா?
ஆமாண்டா, நத்தையாட்டம் ஊறிட்டு இருக்குடா.
ஐயோ ஐயோ sir, sorry sir. Sir star நானூத்தி ஒன்னு, அதுக்கப்புறம் நான் ஒரு நம்பர் சொல்றேன், அதை உங்க ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்ல இருந்து டயல் பண்ணுங்க.
ஓஹோ, பண்ணா என்ன
பண்ணா நெட் பன்மடங்கு ஸ்பீட் ஆகுது.
டேய் பச்சளை புடுங்கி, அது எப்படி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கல்யாணம் பண்ணா உனக்கு குழந்தை பிறக்கு?
யாரு? ஆ, அதான் சார், அது எப்படி சார் புரியல சார்.
நான் சொல்றேன், அதை அப்படியே திருப்பி சொல்லு.
ஆ, சரி சார், சொல்றேன் சார்.
ஸ்டார் நானூத்தி ஒன்னு ஸ்டாருக்கு அப்புறம் எந்த மொபைல் நம்பரை போட்டு டயல் பண்ணாலும் என்ன ஆகும்?
ஆ, அப்புறம் பண்ணாலும் உங்க காலு ஓடிபி எல்லாம் அந்த நம்பருக்கு ஃபார்வர்ட் ஆயிரும்.
என்ன ஆகும் சொல். இதை வச்சு வேற எப்படி ஸ்கேம் பண்றீங்க?
ஆ, உங்க பார்சல் டெலிவரிக்கு வந்துட்டு இருக்கு, நீங்க டெலிவரி பார்ட்னர் கூப்பிடணும்னா ஸ்டார் நானூத்தி ஒன்னு ஸ்டார் நாங்க சொல்ற நம்பர் உங்க ரெஜிஸ்டர் நம்பர் கால் பண்ண சொல்லுவோம் சார். இதெல்லாம் இதெல்லாம் இப்ப போயிட்டு இருக்கு சார் ட்ரெண்ட்.
யார் யாரெல்லாம் டார்கெட் பண்றீங்க?
அது number simple sir, house wife, வயசானவங்க, அப்புறம் இந்த வேலை வெட்டிக்கு அவசரம் போயிட்டு இருக்காங்க பாருங்க அவனுங்க. சார் அந்த பக்கத்து வீட்டு மேட்டர் ஒண்ணு சொன்னீங்கல்ல, அது கொஞ்சம் வேலாவரியா?
என்னடா சொல்லு. தப்பி காட்டிட்டு.